இணைய வழியில் கடவுச்சீட்டிற்கு விண்ணப்பித்த விண்ணப்பதாரர்களில் 75% விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளதாக குடிவரவு குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் நாயகம் ஹர்ஷ இலுக்பிட்டிய தெரிவித்துள்ளார். விண்ணப்பித்தவர்களில் 75% தொழில்நுட்ப அறிவு இல்லாமையினாலும் சில ஆவணங்கள் முறைசாரா வகையில் புதுப்பிக்கப்பட்டமையினாலும் அவர்களின் கடவுச்சீட்டு அச்சிடுவதில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாகவும் கட்டுப்பாட்டாளர் நாயகம் அறிவித்துள்ளார். இணைய வழியில் கடவுச்சீட்டு விண்ணப்பத்தை அறிமுகப்படுத்துவதன் மூலம் ஒவ்வொரு மாவட்டத்தையும் உள்ளடக்கிய 51 பிரதேச செயலகங்களில் கைரேகை பதிவு செய்யும் நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இணைய வழியில் விண்ணப்பிக்கும் போது சிலர் பிறப்புச் சான்றிதழ், தேசிய அடையாள அட்டை புகைப்படங்களை தெளிவற்ற முறையில் பயன்படுத்தி இருப்பதனாலும் வேறு சிலர் கையடக்க தொலைபேசி எண்களில் விண்ணப்பித்திருப்பதனாலும் செல்லுபடியாகும் கடவுச்சீட்டுகளை அச்சிட முடியவில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் தலைவர்களும் பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் வியானி குணதிலக தலைமையில் நேற்று பொது பாதுகாப்பு அமைச்சில் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே குடிவரவு குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் நாயகம் இவ்விடயங்களை அறிவித்துள்ளார்.